வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான சாம்பார் பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து கால் கிலோ அளவு வந்து நான் சொல்லியிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாற்பது கிராம் அளவுக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். குண்டு மிளகாயும் நீல மிளகாயும் நான் கலந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப ஊற்றிட வேணாம். லேசாக நான் வந்து ஒரு ரெண்டு சொட்டு தான் விட்டுருக்கேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் காஞ்சி தான் இருக்குது, அதனால சீக்கிரம் வறுபட்டுரும். ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நல்லா தண்ணியில் அலசிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். இப்போ இதே நல்லா வாசனை வர அளவுக்கு வறு வறுத்துக்கலாம். இப்போ மல்லி நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு முப்பத்தஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே முப்பத்தஞ்சு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு துவரம் பருப்பு ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சீரகம் சேர்த்துக்கலாம். இது வந்து கிராம் கணக்கில் பதினஞ்சு கிராம் வரும். டேபிள் ஸ்பூன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே லேசான பட்டை வந்து ஒரு மூணு நாலு துண்டு சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப லேசாக இருக்குது. கனமான பட்டையாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் சாம்பாருக்கு. இது கூடவே மிளகு சேர்த்துக்கலாம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகு எட்டு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வரும். வெந்தயம் ஒரு பத்து கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். மீடியமான ஃப்ளேமில் ஒன்று ஒன்றா வறுத்து விட்டுக்கலாம். வெந்தயம் ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, கசப்புத்தன்மை வந்துடும். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு வந்து நீங்கள் வறுத்தும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் அரைக்கிறோம், அதனால நான் வந்து வறுக்கலை. இல்லைன்னா நீங்கள் மிளகா வறுக்கும்போது இந்த உப்பை சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பொடி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் கொட்டிக்கலாம்.
இது வந்து நல்லா ஆற விட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தாராளமாக ஒரு மூணு மாதத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் பொடியை சலிச்சு டப்பாவில் கொட்டி வச்சுக்கலாம். இந்த சாம்பார் பொடி இட்லி வைக்கும்போது, அதாவது இட்லி சாம்பார் யூஸ் பண்ணும்போதும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக எல்லோரும் குழம்பு மசாலா போட்டு குழம்பு வைப்போம்ல, அந்த மாதிரி அந்த பொடியை போட்டு கூட நீங்கள் சாம்பார் வச்சுட்டு இதை வந்து மேம்பொடி மாதிரி கூட நீங்கள் தூவி விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நான் கொஞ்சமாக அரைச்சிருக்கிறதுனால நான் மிக்சிலே போட்டாச்சு. இதே அளவு வந்து நிறையா அரைச்சோம்னா நம்ம மிஷின்லேயே கொடுத்து அரைச்சிக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு நமக்கு ரெண்டு மூணு வாரத்துக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணோம்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.